Tamil R V J நண்பர்களுக்கு வணக்கம். நம்முடைய சேனலில் கொடைக்கானல் மலைப்பகுதியில் விற்பனைக்கு வரக்கூடிய விவசாய நிலங்கள், இடங்கள் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நிறைய வெளியிட்டுருக்கோம். வீடியோ பிடித்திருக்கக்கூடிய நண்பர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய இடம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் அமைந்துள்ளது. மொத்தம் இருபத்தஞ்சி சென்ட் இடம் காட்டேஜுடன் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த காட்டேஜில் மூன்று ரூம் வசதி உள்ளது. மூன்று ரூம்களும் அட்டாச்சு பாத்ரூமுடன் அமைந்துள்ளது. தண்ணீர் வசதி உள்ளது. கார் பார்க்கிங் வசதி உள்ளது. இடத்தை சுற்றிலும் பாதுகாப்பிற்காக வேலி அமைக்கப்பட்டுள்ளது. கிளியர் டாக்குமெண்ட்டுடன் கூடிய பட்டா இடம். அருமையான இந்த இருபத்தஞ்சி சென்ட் இடம் மொத்தம் ஐம்பது லட்சம் மட்டுமே. இந்த இடத்தை பற்றிய மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.